வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய படைப்பின் தலைப்பு கண்ணாடித்திரைகள், பகுதி இரண்டு. சத்தம் இன்னும் அதிகமாக கேட்கிறது என்று வெளியே வந்த அகத்தியன் இரு பெண்கள் செவிலியரிடம் விவாதித்துக் கொண்டிருப்பதை பார்க்க அவன் வெளியே வந்த தருணம் பெண்கள் இருவரும் அகத்தியனை கவனித்து அமைதியாகினர். என்ன பிரச்சனை சிஸ்டர் என்று செவிலியரை வினவினான் அவன். டாக்டர், அவங்க பேஷண்ட்டை பார்க்கணும்னு அடம் பிடிக்கிறாங்க என்று அவர்களை பார்க்க, இங்கே பாருங்கம்மா, இங்கே சத்தமெல்லாம் பேசக்கூடாது, மற்றவர்களுக்கு தொந்தரமா இருக்கும், வார்டுக்கு மாத்துவாங்க, அப்போ பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் நுழைந்து கொண்டான். அர்ப்பணா ரூபாவை அழைத்து கொண்டு மருத்துவமனையில் இருந்து வெளியே வர ஸ்ரீதர் இரண்டாவது முறையாக அழைத்து கொண்டிருந்தான் தன்னவளுக்கு. பெருமூச்சுடன் தனது அலைபேசியை கைப்பையில் இருந்து எடுத்தவள், எஸ் ஸ்ரீதர் சொல்லுங்க என்ற பதிலுக்கு, எங்கடி போன, உன்னை காணோன்னு தேடிட்டு இருக்கிறேன் என்றான் ஸ்ரீதர் சிரித்த முகமாய். என்னை டி சொல்லி கூப்பிடாதீங்கன்னு உங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கேன் ஸ்ரீதர், ப்ளீஸ் என்றாள் அவள். சரி சொல்லு, எங்க இருக்க, ஏன் இன்னைக்கு வரல என்று இவன் விசாரிக்க, எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க், அதான் லீவ் போட்டிருந்தேன், மேனேஜருக்கு மெயில் அனுப்பிட்டேன், உங்ககிட்ட அவர் சொல்லலையா என்று விசாரித்தாள் இவள். நான் உன்னோட ஆஃபீஸ் கலீகா பேசல என்று ஸ்ரீதர் சொல்ல, அப்போ நமக்கு நடுவில் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் ஃபோனை வச்சிடுறேன் ஸ்ரீதர், பை என்று அவள் அழைப்பை துண்டிக்கப் போனாள். சரி லவ் you by என்று இவன் பதில் சொல்ல என்ற எரிச்சலுடன் அழைப்பை துண்டித்தாள் அவள். தோழியின் கோபத்தைக் கண்டவள், என்னடியாச்சு, ஏன் உனக்கு இவ்வளோ கோபம் வருது என்று கேட்க, ஆயிரம் தடவை சொல்லிட்டேன் என்னை டி சொல்லி கூப்பிடாதன்னு, எருமை என்று எரிச்சலோடு முணங்கினாள் அவள். ஏய், நான் காலகாலமா உன்னை அப்படிதாண்டி கூப்பிடுறேன் என்று அவள் சொல்ல, உன்னை சொல்லல, ஆபீஸ்ல ஒரு எருமை இருக்கு என்று எரிச்சல் பட்டாள் அவள். எருமைக்கெல்லாமா உங்க ஆபீஸ்ல வேலை கொடுக்கறாங்க என்றவள் மேலும் தொடர்ந்து, அது சரி, உனக்கு வேலை கொடுத்துருக்காங்களே, அப்ப வாய்ப்புகள் இருக்கு என்று சிரிக்க அவளை நின்று முறைத்தவள், பேசாம வா என்று வேகமாக நடக்க தோழியின் வேகத்திற்கு தனது வேகத்தை கூட்டியபடியே, அதெப்படி யாருன்னு கேட்காம எப்படி விட முடியும், எனக்கே இவ்வளவு நாள் தெரியாம வச்சிருக்கிற, அதுவும் டீ போட்டு கூப்பிடுற அளவுக்கு என்றாள் தோழி. அப்படியெல்லாம் இல்ல, கற்பனை கொடி கட்டி பறக்காம ரோட்டை பார்த்து நட என்றாள் கோபமாக. சொல்லுடி, அதான் பஸ் ஸ்டாப் வந்துருச்சே என்று இன்னும் அவளை கேட்க, பஸ் வரட்டும் என்று கைகளை கட்டிக்கொண்டு பேருந்து வருகிறதா என சாலையை கவனிக்க சில நிமிடங்கள் கழித்து வந்த ஏசி பஸ்ஸில் ஏறி அமர்ந்து கொண்டனர் தோழிகள் இருவரும். சரி சொல்லு என்று விடாமல் கேட்க, டிக்கெட் எடுத்துக்கட்டுமா, எப்படியும் ஒன்றரை மணி நேரம் ஆகும், பொறுமையா பேசிட்டு போகலாம் இந்த டிராஃபிக்ல என்று சிரித்தபடியே தோழியை அவள் முறைத்தாள். சரி சரி கூல் கூல் என்று சிரித்துக்கொண்டு வெளியே வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள் அவள். ஒரு வழியாக நடத்துனரிடம் பயணச்சீட்டை பெற்றுக்கொண்டு திரும்ப, எல்லாமே மாறிடுச்சுல என்று கேட்டாள் அமைதியாக. தெரில, மரத்துடுச்சுன்னு கூட சொல்லலாம் என்று மென்மையாக இவள் சிரிக்க, ஸ்ரீ ஸ்ரீதர் ஸ்ரீதர் தானே சொன்ன என்று யோசனையாக தன் தோழியை அவள் பார்க்க, ஒட்டு கேட்டியா என்று முறைத்தாள் அவளை. டி சொல்லாதீங்க ஸ்ரீதர், ஃபோன் வச்சுடுறேன் ஸ்ரீதர் என்று தோழியைப் போலவே செய்து காண்பித்து சிரிக்க அவளை பொய்யாக அடித்தாள் இவள். ஸ்ரீதர் யாரு என்று விடாமல் தோழி கேட்க, தெரில என்று தோளை குலுக்கினாள் இவள். இது என்ன பதில் என்று அவள் பார்க்க, உண்மையாவே தெரிலடி என்றாள் பதிலாக. அப்படின்னா என்ன அர்த்தம் என்று தோழி இன்னும் அவளை விசாரிக்க, சீனியர், மென்டர், கலீக், ஃப்ரெண்ட், என்னோட டீம், அவ்வளோதான் என்றாள் பொறுமையாக. ஆனா அப்படி பேசின மாதிரி தெரியலையே என்று தோழி இன்னும் அவளை துருவிக்கொண்டே இருக்க, என்னை பற்றி எதுவுமே தெரியாமல் ஒரு நாள் ப்ரப்போஸ் பண்ணினாங்க, அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணுறாங்க, இத்தனைக்கும் நான் லவ் அக்செப்ட் பண்ணவே இல்லை என்று விவரித்தாள் அவளிடம். ரிஜெக்ட் பண்ணிட்டியா என்ற கேள்விக்கு தன் தோழியை திரும்பி பார்க்க, ரிஜெக்ட் பண்ணிட்டியா என்று இன்னும் அழுத்தமாக நிறுத்தி நிதானமாக கேட்டாள் அவள். இல்லை என்று இவள் பதில் சொல்ல, ஏன் என்று கேட்டாள் அவள். எனக்கே பதில் தெரியல, நான் இப்போ இருக்கிற நிலைமையில என்று இவள் இன்னும் யோசித்தபடியே பேச, என்ன உனக்கு இப்போ நிலைமை, நல்லா தானே இருக்கிற என்றாள் அவள். அந்த வலி வேதனை அது மறக்காதடி என்றாள் அவள். நீ அதையே எத்தனை நாளுக்கு யோசிச்சுட்டு இருக்க போற, எனக்கெனவோ உனக்கும் ஸ்ரீதருக்கும் செட் ஆகும்னு தோணுது என்று தோழி அவளுக்கு பேச, ரெண்டு நிமிஷம் நான் ஃபோன் பேசினதை வச்சு நீ முடிவே பண்ணிட்டியா, லூசு, பெசாம வா என்றாள் அவள். உண்மையை மறைக்கிற, உனக்கும் ஸ்ரீதர் மேல காதல் இருக்குதானே என்று கேட்க, ம் இல்லை, பயம் இருக்கு என்றாள் இவள். பயமா என்று அவள் ஆச்சரியமாக கேட்க, ஆமா, எந்த உறவுலையும் எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால புது உறவுகளுக்கு இடம் கொடுக்க பயமா இருக்கு என்றாள் தோழி. உனக்கு நல்லதுதான் நடக்கும், பார்க்கலாம் என்று இருவரும் கதை பேசிக்கொண்டே சென்றனர். இங்கே அவள் அழைப்பை துண்டித்த பின்பும் அவளது புகைப்படத்தை பார்த்து புன்னகைத்துக் கொண்டிருந்த ஸ்ரீதரை அஜய் உலுக்கினான். என்னடா பகல் கனவா, அவதான் உன்னை சீண்டவே மாட்டேங்கிறாளே, உனக்கு ஏன் உரைக்க மாட்டேங்குது என்று நண்பனை கேட்க, இல்லடா, அன்னைக்கு அவ கண்ணுல பார்த்தேன், கண்டிப்பா அவளுக்கு என் மேல விருப்பம் இருக்கு, காதல் கூட இருக்கலாம் என்று தோலை குலுக்கினான் ஸ்ரீதர். லூசு, கண்ணுல பார்த்தேன் மண்ணுல பார்த்தேன்னு என்று நண்பனுக்காக தலையில் அடித்துக்கொள்ள, உனக்கு புரியாதுடா, அவளுக்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்கு, அதனால என்ன ஒதுக்குறா, அவ்வளவுதான் என்றான் ஸ்ரீதர் அவளை புரிந்தவனாக. உன்னை பார்த்தாலே முறைக்கிறா, நீ கதை விட்டுட்டு இரு என்று அஜய் அப்போதும் கேலி பேச, பார்க்கலாம் நான் கதை விடுறனா இல்லை அவ விளையாடுறாளான்னு என்று முடித்து கொண்டான் ஸ்ரீதர். பெண்கள் இருவரும் இரவு உணவு உண்டு முடித்துவிட்டு தங்கள் படுக்கையில் விழ ஸ்ரீதரிடம் இருந்து மறுபடியும் அழைப்பு வந்தது. ஹலோ, ஏன் இந்நேரம் ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்றீங்க என்று அழைப்பை எடுத்ததுமே கடிக்க ஆரம்பிக்க, நாளைக்கு வந்துடுவியான்னு கேட்கறதுக்கு தான் கால் பண்ணேன் என்றான் ஸ்ரீதர்.
இல்லை, நான் நாளைக்கும் வரமாட்டேன், டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருக்கு என்று இவள் பதில் சொல்ல, டாக்டரா? என்னாச்சு? எந்த ஹாஸ்பிட்டல் போற? நானும் வரேன் என்று கரிசனமாக விசாரித்தான் அவன். நான் கைனகாலஜிஸ்ட் கிட்ட போறேன் என்று இவள் ஒரு பக்கம் கத்த ஆரம்பிக்க அவளுக்கு தனிமை கொடுத்து அடுத்த அறைக்குள் சென்று விட்டாள் தோழி. என்ன கைனகாலஜிஸ்டா? என்னாச்சு? எனி ப்ராப்ளம் என்று பதட்டமானான் ஸ்ரீதர். அவனுக்கு ஒருவிதமான ஆச்சரியமும் கொடுக்காத குரலில் அபாஷன் என்று வெறுமையாக சொன்னாள் இவள். அவளது அந்த வார்த்தையில் வெறுமனே அமைதியாக இருந்து விட்டான் அவன். என்ன சத்தமே இல்லை? இப்போ சொல்லுங்களேன் லவ் you miss யூன்னு, எனக்கு கேட்க ஆசையா இருக்கு என்று நக்கலாக இவள் பேச, விளையாடாதடி என்றான் கோபமாக. டி சொல்லாதீங்க என்று அதற்கு மேல் கோபமாக பேசினாள் அவள். விளையாடாம உண்மையை சொல்லு என்று ஸ்ரீதர் கேட்க, நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க, அப்புறம் சனி ஞாயிறு லீவு, அதனால ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு திங்கக்கிழமை ஆஃபீஸ் வந்துடுவேன் என்றாள் விட்டேற்றியான குரலில். லவ் you என்றான் ஸ்ரீதர். என்ன என்று இவள் கேள்வியாக கேட்க, நீதானே கேட்ட ஆசையா இருக்கு சொல்லுங்கன்னு, அதான் love you miss you too என்றான் அவன். உங்களுக்கு அறிவே இல்லையா? நான் என்ன சொல்லிட்டு இருக்கிறேன்னு உங்களுக்கு புரியலையா என்று அப்போதும் அவள் கோபப்பட, நீ பொய் சொல்ற என்றான் ஸ்ரீதர். அப்படியா? அப்போ நாளைக்கு நேர்ல வந்து தெரிஞ்சுக்கோங்க என்று ஹாஸ்பிட்டல் பெயரை சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தாள். யோசனையுடன் தனது அலைபேசியையே பார்த்து கொண்டிருந்தான் ஸ்ரீதர். அபாஷனா? இவளுக்கா? உண்மை சொல்றாளா பொய் சொல்றாளா? ஒருவேளை உண்மையா இருந்தா என்று வெகுநேரம் யோசித்தவன் அவளுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினான். நீ உண்மையே சொல்லியிருந்தாலும் என்னோட அன்பு மாறாது, I love you என்று அனுப்பிவிட்டு படுக்கைக்கு சென்று விட்டான். குறுஞ்செய்தி வந்த சத்தத்தில் அலைபேசியை எடுத்து பார்க்க ஸ்ரீதர் அனுப்பியிருந்த தகவலை பார்த்தவள் விரக்தியாக ஒரு புன்னகை புரிந்து அலைபேசியை ஒரு புறம் எறிந்துவிட்டு மறுபுறம் திரும்பி படுத்துக்கொண்டாள். அர்ப்பணாவும் ரூபாவும் ஸ்ரீதர் பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்க, ஸ்ரீதர் தன்னவள் சொல்வது உண்மைதானா என்று குழம்பிக் கொண்டிருக்க, இங்கே அகத்தியனும் மனோவும் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தனர். தூங்குகிறேன் என்று முயற்சி செய்து அந்த பக்கம் திரும்பி இந்த பக்கம் திரும்பி கடைசியில் அகத்தியன் மார்பில் ஏறி படுத்த பின்பே சற்று அசைவில்லாமல் படுத்திருந்தான். தூங்கிவிட்டான் என்று நினைத்து அவனை தட்டி கொடுக்க மனோ தூங்காமல் தான் இருந்தான். பா, தூக்கம் வரலையா என்று அகத்தியனிடம் கேட்க, நீ ஹாப்பியா தூங்கு, அப்போதான் நான் தூங்க முடியும் என்றான் அகத்தியன். எனக்கு தூக்கம் வந்துருச்சு, உங்களுக்கு அம்மா ஞாபகம் வந்துருச்சா என்று கேட்க மெலிதாக சிரித்தான். உங்க அம்மா பத்தி நான் மறந்தாதானே ஞாபகம் வர்றதுக்கு, நீ தூங்கு மனோ, நாளைக்கு ஸ்கூல் போகணும்ல என்று சொல்ல அவன் மார்பிலிருந்து தலையை மட்டும் உயர்த்தியவன், பா நாளைக்கு லீவ் போடவா என்று குறும்பாக சிரிக்க, நோ, நாளைக்கு மட்டும்தானே ஸ்கூல், அப்புறம் ரெண்டு நாள் உனக்கு லீவு தானே என்றான் தகப்பனாக.
ம் போங்க, நீங்கள் இன்னைக்கு லீவ் போடுறேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டீங்க, நான் போட்ட லீவ் வேஸ்ட் ஆகிருச்சு, அதான் நம்ம திரும்ப லீவ் போட்டு விளையாடுவோம் என்று கேட்க, ம் என்று கேள்வியாக கேட்டான் அகத்தியன். ம் ம் என்று வேகமாக தலையை மேலும் கீழும் ஆட்டி பதில் சொல்ல அகத்தியன் தலையை வலது பக்கம் திருப்பி மனோவும் அங்கே பார்த்துவிட்டு, ம் அம்மா ஓகே சொல்ல மாட்டாங்க, ஓகே போறேன் என்று முகம் சுருக்கினான். உனக்கு இந்த டைம் ஹாலிடே வரும்போது நம்ம எங்கேயாச்சும் ட்ரிப் போயிட்டு வரலாம் ஓகே என்ற அகத்தியன் அவனை சமாதானப்படுத்த டபுள் ஓகே என்று சத்தமாக சிரித்தான் அவன். அப்படின்னா இப்போ தூங்குறியா, நாளைக்கு ஸ்கூல் என்று இழுக்க, நான் தூங்கிட்டேன், நாளைக்கு எனக்கு ஸ்கூல் என்ற அகத்தியனிடம் சொல்லி முடிப்பதற்குள் தான் சொல்லிவிட்டு அவன் மார்பினில் படுத்துவிட்டான் அவன். சற்று நேரத்தில் மனோ தூங்கியும் விட அவனை மெதுவாக பெட்டில் கிடத்தியவன் பொறுமையாக எழுந்து சென்று புகைப்படத்தின் அருகே சென்றான். ரோஜாப்பூ மாலை அணிந்த, பெரிதாய் அலங்காரம் இல்லாத, பற்கள் தெரியாத, உதடு கூட அதிகமாய் விரிக்காமல் அளவாய் சிரிக்கும் மனைவியின் முகத்தில் மெதுவாக வருட ஏதேதோ நினைவுகளுக்குள் தள்ளப்பட்டான் அகத்தியன். ஒரு பெருமூச்சுடன் மனைவியின் புகைப்படத்தை பார்த்துவிட்டு எழுந்து பால்கனி சென்றவன் வெகுநேரம் யோசித்துக் கொண்டிருந்தான். ஏதோ முடிவெடுத்தவனாய் வந்து படுத்துக்கொள்ள, அப்பாவின் வயிற்றுக்குள் மனோ ஒண்டிக் கொள்ள, மகனின் நினைவிற்குள் அகத்தியன் புதைந்து கொள்ள இருவரும் உறங்கிவிட்டனர். காலையில் மனோ எழுந்து பார்க்கும் பொழுது எப்போதும் போல அகத்தியன் வீட்டில் இல்லை. பாட்டியை தேடி வந்தவன் அவர் சோஃபாவில் அமர்ந்திருப்பதை பார்த்து தூக்க கலக்கத்துடன் அவர் மடியில் சிறிது நேரம் படுத்து எழுந்து பள்ளி செல்ல ஆயத்தமானான். இங்கே மருத்துவமனையில் காலையில் எட்டு மணிக்கே அர்ப்பணாவையும் ரூபாலியையும் வரச் சொல்லியிருக்க இருவரும் அவர்கள் முறைக்காக காத்திருந்தனர். அர்ப்பணா தனக்கு இரத்த அழுத்த பரிசோதனை மற்றும் இதர பரிசோதனைகள் செய்து தனக்கு கொடுக்கப்பட்டிருந்த படிவத்தில் விவரங்களை பூர்த்தி பண்ணி கொண்டிருக்க, இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, பேசாம வா அர்ப்பணா, கிளம்பி போயிடலாம் என்று ரூபா அவளை கெஞ்சிக் கொண்டிருந்தாள். பேசாம இரு ரூபா என்று படிவத்தில் விவரங்களை நிரப்பிக் கொண்டிருந்தாள் அர்ப்பணா. ரூபாவிற்கு தெள்ளத் தெளிவாக தெரிந்தது அர்ப்பணாவை இதிலிருந்து தடுக்க முடியாது என்று. யாராகிலும் இப்போது இங்கே வந்து இவளை தடுக்கக்கூடாதா என்று இருக்க ஸ்ரீதர் மருத்துவமனை விலாசம் தேடி வந்து கொண்டிருந்தான் தன்னவளுக்காய். படிவத்தை பூர்த்தி செய்து கொடுத்த முப்பது நிமிடங்கள் கழித்து அர்ப்பணாவை உள்ளே அழைக்க தனது உடைமைகளை ரூபாவிடம் கொடுத்துவிட்டு எழுந்து கொள்ள ரூபா அப்போதும் அவளை தடுத்தாள். அர்ப்பணா, ஒரே ஒரு தடவை கடைசியா யோசிடி, நீ நினைச்சா கூட இந்த தப்பை திருத்த முடியாது, கண்டிப்பா பண்ணணுமா என்று கேட்க, ப்ளீஸ் ரூபா, என்னை பலவீனமாக்காத என்றாள் அர்ப்பணா. இல்லடி, ஒரே ஒரு செகண்ட் திரும்ப யோசி, இது கண்டிப்பா பிரச்சனையாகும், நீ இந்த தப்பு பண்ணினா நான் பலவீனமா நிப்ப எல்லோருக்கும் முன்னாடி, ப்ளீஸ் என்று அவள் கெஞ்சிக் கொண்டிருக்க ஸ்ரீதர் ஹாஸ்பிட்டல் வளாகம் வந்திருந்தான். இவர்களை ஒவ்வொரு இடமாக தேடிக்கொண்டே வர ஒரு காரிடரில் பெண்கள் இருவரும் பேசுவதை பார்த்துவிட்டு திகைத்து போய் நின்றது ஒரு நிமிடமே. அதன்பின் என்ன இருந்தாலும் கருக்கலைப்பு என்பது தவறு, ஒரு உயிரை கொல்வது பாவம் என்ற கோட்பாட்டில் வளர்ந்தவன் என்ன பிரச்சனை என்றாலும் பிறகு பேசிக்கொள்ளலாம், இப்போது இதை தடுக்கலாம் என்று முன்னேற பக்கவாட்டில் அவனை முந்திக் கொண்டு அவனுக்கு முன்னே வந்து இரு பெண்களை முறைத்து கொண்டு நின்றான் இன்னொருவன்.
இங்கே என்ன நடக்குது, யார் இவன், இவளுக்கும் இவனுக்கும் என்ன உறவு என்று ஸ்ரீதர் யோசித்து முடிப்பதற்குள் புதிதாய் வந்தவன் அர்ப்பணாவை அறைந்திருந்தான். ஸ்ரீதர் பதட்டமாகவும் கோபமாகவும் முன்னேற அதற்குள் பெண்கள் இருவரையும் இழுத்துக்கொண்டு பக்கவாட்டின் வழியாக ஹாஸ்பிட்டல் கேன்டீன் மற்றும் வெளி வளாகம் இருக்கும் பகுதிக்குள் செல்ல ஸ்ரீதர் அவர்கள் பின்னே ஓடினான். தொடரும். அன்புடன் karthisounder.